நல்ல மாற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். மந்தமாக இருந்து வந்த தொழில் அமைப்புகள் நல்ல நகர்வு பெறுகின்ற மாதம். தொழிலில் நல்ல லாபங்களை பார்க்கின்ற மாதம். தொழிலை விருத்தி செய்வதற்கான அற்புதமான மாதம். தொழில் ரீதியான வருமான ஓட்டம் சிறப்பு பெறுகின்ற மாதமாக இம்மாதம் அமைகின்றது. அப்போது ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் வெளியிடங்களில் வேலை கிடைக்கிறதுக்கும், இருக்கிற வேலையில் முன்னேற்றங்கள் பெறுவதற்கும், தொழில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கும், அது லாபத்தை கொடுப்பதற்கும் அற்புதமான மாதம். அப்போது இந்த மாதம் மறைமுகமாக என்ன சொல்லுதுங்க? பொருளாதார ரீதியாக கையில் நல்ல நடமாட்டம் உண்டு, பண நடமாட்டம் அப்படிங்கிறது அதனுடைய உள்ள அர்த்தம். நல்ல ஏற்றங்களை பொருளாதார ரீதியாக வழங்க இருக்கின்றது. கையில் நல்ல காசு பண புழக்கம் இந்த மாதம் முழுக்க இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி 12 நாள் இருக்குது பாருங்க, ஆனி மாதத்தில் கையில் நல்ல எக்கனாமிக்கல் ஃப்ளோன்னு சொல்லக்கூடிய பண நகர்வு சிறப்பாக இருக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் தமிழ் மாத பலன் ஆனி மாதத்திற்கானது. ஆனி மாதம் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மைகளும் அனுகூலமான பலன்களும் அதிக அளவு கிடைக்கும், எந்த இடங்களில் சற்று நீங்கள் நிதானமாக இருந்து கொள்ளலாம் என்பதனை பற்றிய ஒரு பதிவு இந்த பதிவு. யாருக்குங்க? மேச ராசி அன்பர்களுக்கு. இந்த மாத பலனானது ஒரு பொதுவான கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையில் கூறப்படுகின்ற ஒரு பலன்கள். இது 15லிருந்து ஒரு 20% உங்களுக்கு பொருந்தி வரும். அனைவருக்கும் அப்படியே முழுமையாக பொருந்தாது. உங்களுடைய ஜாதக பலனின் ஏற்ற இறக்கங்களை இது சுட்டிக்காட்டும் நண்பர்களே, பொது பலன் அடிப்படையில். அந்த விதத்தில் மேச ராசி அன்பர்கள் அஸ்வினி முழு நட்சத்திரம், பரணி முழு நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இதில் பிறந்த அனைவருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேச ராசிக்குள்ளாக வருவீர்கள். இதிலும் நாணயம் மிக்கவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள், ஆளுமை பண்புகளை கொண்டவர்கள், கோபம் இருக்கின்ற இடத்தில் குணம் இருக்கும் என்பதனை போன்ற கோபக்கார அன்பானவர்கள் இந்த மேச ராசியில் பிறந்தவர்கள். அப்படியான மேச ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் மிதுன வீட்டில் சூரியன் சஞ்சாரம் செய்கின்ற இந்த 32 நாட்களும் ஒரு நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற ஆண்டா, ஒரு நல்ல ஒரு ஆண்டினுடைய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டே சிறப்பான ஆண்டு. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் நல்ல சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது சில விஷயங்களில். சரி, எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மையான பலன்கள் அதிகம் நடைபெறும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக உத்தியோகம்.
வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்ததொரு நல்ல மாதமாக இம்மாதம் அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் வெளியூர் வேலை வாய்ப்புகள் சிறப்பு மிகுந்த அமையும். சொந்த இடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுவதை காட்டிலும், ஏற்கனவே குடியிருக்கிற இடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுவதை காட்டிலும் இந்த வெளியூர் இடம்பெயர்ந்து வேலை வாய்ப்புகள் தேடுவது அல்லது வெளி மாநிலங்களில் வேலை வாய்ப்புகள் தேடுவது, இந்த மாதிரியான வெளியிட வேலை வாய்ப்புகள் மிக அற்புதமாக கிடைக்கும் நண்பர்களே. அப்போது யாராவது வெளி மாநிலங்களுக்கு போகணும், வெளிநாடு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு இருக்கின்ற பட்சத்தில் இந்த மாதத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்றம் உண்டு. ஏற்கனவே உத்தியோக அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஏற்றங்களை உத்தியோகத்தில் பெற்றுக் கொடுக்கும். இது நாள் வரையிலும் இன்ன விஷயத்துல பிரச்சனைங்க, வேலையில இவரால் பிரச்சனைங்க, இந்த பேமெண்ட்ல பிரச்சனைங்க இப்படின்னு ஏதாவது ஒரு இடையூறுகள் உத்தியோகத்தில் இருந்திருக்கும் பாருங்க. அந்த இடையூறுகள் தற்பொழுது உங்களை விட்டு விலகுகின்ற காலம் மேசராசி என்பர்களுக்கு இந்த ஆனி மாதம். அதனை அடுத்ததாக சுயமாக முதலீடுகளை செய்து தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு அந்த தொழில் அமைப்புகள் இருக்கு பாருங்க. அந்த தொழில் அமைப்புகளில் எனதருமை நண்பர்களே நல்ல மாற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். மந்தமாக இருந்து வந்த தொழில் அமைப்புகள் நல்ல நகர்வு பெறுகின்ற மாதம். தொழிலில் நல்ல லாபங்களை பார்க்கின்ற மாதம். தொழிலை விருத்தி செய்வதற்கான அற்புதமான மாதம். தொழில் ரீதியான வருமான ஓட்டம் சிறப்பு பெறுகின்ற மாதமாக இம்மாதம் அமைகின்றது. அப்போ ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் வெளியிடங்களில் வேலை கிடைக்கிறதுக்கும், இருக்கிற வேலையில் முன்னேற்றங்கள் பெறுவதற்கும், தொழில் அடுத்த கட்டத்திற்கு நகருவதற்கும், அது லாபத்தை கொடுப்பதற்கும் அற்புதமான மாதம். அப்போது இந்த மாதம் மறைமுகமாக என்ன சொல்லுதுங்க? பொருளாதார ரீதியாக கையில் நல்ல நடமாட்டம் உண்டு, பண நடமாட்டம் அப்படிங்கிறது அதனுடைய உள்ள அர்த்தம். நல்ல ஏற்றங்களை பொருளாதார ரீதியாக வழங்க இருக்கின்றது. கையில் நல்ல காசு பண புழக்கம் இந்த மாதம் முழுக்க இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி 12 நாள் இருக்கு பாருங்க, ஆனி மாதத்தில் கையில் நல்ல எக்கனாமிக்கல் ஃப்ளோன்னு சொல்லக்கூடிய பண நகர்வு சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாதம் இது. உத்தியோகம், தொழில், பொருளாதாரம் இதனை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு இந்த ப்ரமோஷன்ஸ்லாம் கூட கிடைக்கும். நல்ல குட் பீரியட் பயன்படுத்திக்கிடுங்க. அதனை அடுத்ததாக திருமணம் அப்படின்னு வருகின்ற பொழுது திருமண அமைப்புகளுக்கு ஆகச்சிறந்த மாதம் இந்த மாதம். தாராளமாக முயற்சியுங்கள். தங்கு தடையோடு நகர்ந்து கொண்டிருந்த திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தடையின்றி ஓட்டம் பெறுகின்ற மாதம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும்.
அல்லது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் நீங்கள் மேச ராசிக்காரர்களாக இருப்பீங்க, உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் சில சுப நிகழ்வுகள் நடைபெறும். அந்த மாதிரி குடும்ப சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது என்பதனை மேச ராசி அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் குடும்ப பிரச்சனைகள் குறைந்த வண்ணம் காணப்படும். குடும்பத்தில் என்னெல்லாம் வாய்க்கா வரப்பு தகராறு, கணவன் மனைவி தகராறு, மாமியார் மருமகள் சண்டை, இதெல்லாம் போயிட்டு இருந்ததோ இந்த மாதம் சண்டை இருக்காதா? அப்படி இல்லை, இருக்கும். ஆனால் அதோடைய வீரியம் பலம் குறைந்து ஒரு கட்டுக்குள் இருக்கும். சரிங்களா? அப்போ பிரச்சனையின் வீரியம், பிரச்சனையின் அளவு குறையக்கூடிய மாதமாக இம்மாதம் மேச ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு விளங்குகின்றது. நீங்கள் இதை நல்லா உள்வாங்கிக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த மாதம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, கொடுக்கல் வாங்கல் சார்ந்து நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற மாதமாக அமைகின்றது. கொடுக்கல் வாங்கல் சார்ந்து நல்ல ஏற்றம் உண்டு. வரவேண்டி இருந்த பெண்டிங் பேமெண்ட்ஸ்லாம் ஏதாவது இருக்குன்னா வந்து சேர்ந்துடும். யாராவது உங்களுக்கு கடனை கொடுக்கணும், டிமிக்கி கொடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க. நம்ம போகும்போது ஒன்றும் இருக்க மாட்டார். இல்லை அப்புறம் தரேனே, 2 நாள் கழிச்சு தந்துடுறேனே, இந்த இவங்கேருந்து ஒரு பணம் வர வேண்டியது இருக்குது, அது வந்த உடனே தந்துடுறேன்னு எதையாவது ஒன்று சொல்லி காலம் கடத்தி கொண்டிருந்திருப்பாரே தவிர உங்களுக்கான பணத்தை உங்கள் கையில் கொடுத்திருந்திருக்க மாட்டார். அப்படி இருந்த அமைப்புகளெல்லாம் மாறி இந்த மாதம் பண வரவை உங்களுக்கு உறுதி செய்யும். வரவேண்டிய பண வரவுகளை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் எனதருமை அன்பர்களே, மேசராசியை சார்ந்தவர்கள். அதே போல் இந்த மாதம் பிள்ளைகளுக்கு கல்வியில் ஏற்றம் உண்டு. கல்வியிலே நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான மாதம் இது. உங்களுடைய பேச்சுக்கு 4 பேர் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த மாதம், ஆகச்சிறந்த மாதம் நண்பர்களே. அதாவது இப்போ ஏதாவது வீட்டில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கும், நீங்கள் ஒரு 20 வயது சின்ன பையனாக தான் இருப்பீங்க. அப்பா கூப்பிட்டு கேட்பார், என்ன தம்பி இப்படி பண்ணலாம்னு இருக்கேன், பண்ணலாமா, நீ என்னப்பா சொல்கிற, என்ன புதுசாக இருக்கும் உங்களுக்கு, என்ன அப்பா நமக்கு மரியாதை கொடுத்து நம்மகிட்டலாம் ஒரு ஆள்னு மதித்து கேட்குறார் அப்படிங்கிற மாதிரி. ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய பேச்சுக்கு பொது அரங்கிலும் சரி குடும்பத்திலும் சரி மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும் காலம், கிடைக்கக்கூடிய காலம் நண்பர்களே. அந்த விதத்தில் இது ஒரு அற்புதமான அமைப்பு. அதேபோல் இந்த காலகட்டம் யாருக்கெல்லாம் கடன் தொந்தரவு கழுத்தை நெரித்து கொண்டிருந்ததோ, கடனால் சிரமப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகள் எல்லாம் ஓரளவு கட்டுக்குள் வருவதற்கான ஒரு மார்க்கம், வழி கிடைக்கும்.
அப்போது அது ஒரு அற்புதமான மேன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் உடல்நல ரீதியாக யாருக்கெல்லாம் நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ உடல்நல தொந்தரவுகளால் அவர்களுக்கு அந்த மருத்துவ தொந்தரவுகளெல்லாம் ஓரளவு மடமடன்னு குறைந்து ஆரோக்கியம் பெருக்கெடுக்கின்ற, மீண்டு வருகின்ற, மேம்படுகின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதம் மேசராசியினை பொறுத்த மட்டிலும். ஆக இது ஒரு அற்புதமான மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் தொழில், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை எல்லாவற்றிலும் மேன்மை, அதேபோல் புத்திர பேரையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த விதத்திலே இது ஒரு அற்புதமான மாதமாக அனைத்து அமைப்புகளிலும் அமைகின்றது நண்பர்களே. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்திற்குரிய அமைப்புகள். உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கசப்புகளையும் இது குறைப்பதற்கான மாதமாக விளங்குகின்றது. அந்த விதத்திலே பெரும்பான்மையான நன்மைகள் நடைபெறுகின்ற மாதம் மேசராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்பதனை நீங்கள் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, எங்குங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 12 இருக்கின்ற ராகு பகவான் இம்மாதம் சில எதிர்பாராத செலவுகள் அல்லது சில ஆடம்பர செலவுகள் அல்லது சில சரியில்லாத செலவுகளை, அதாவது இதெல்லாம் செய்யணும்னு அவசியமே கிடையாது, ஆனால் வீம்புக்குன்னு செய்வீங்க. அதனால் சில நட்டங்களையோ பொருளாதார நெருக்கடிகளையோ சந்திப்பீங்க. அந்த மாதிரியான வீண் செலவுகளை நீங்கள் தவிர்க்கணும். இல்லைன்னா விரயங்கள் அதிகம் நடைபெறும். என்ன பொருள் வந்தும் சேமிக்க முடியாது. அதை நீங்கள் தான் பார்த்துருந்துக்கணும். அந்த விதத்தில் அந்த ஒரு அமைப்பில் சற்று நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் சின்ன சின்னதாக தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் குயிக்காக ரிக்கவர் ஆக வேண்டிய உங்களுடைய தேக ஆரோக்கியம் கொஞ்சம் லேட்டாக ரிக்கவர் ஆகும். அதனால் அன்பு நண்பர்களே, உறக்கத்திற்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இந்த மாதம் அவசியம். பருவ வயது குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பல்தனமாகவும் கொஞ்சம் சுகங்களின்பால் ஆட்படுகின்ற மாதிரியாகவும் இருப்பார்கள். அதனால் கூடா நட்பு கேடு விளையும் என்பதனை உணர்ந்து பெரியவர்களும் குறிப்பாக குழந்தைகளும் தேவையற்ற நட்பு வட்டாரங்களிலிருந்து இம்மாதம் சற்றே விலகி நிற்பது மேன்மையை தரும். ஆக இந்த இடங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஏனைய அமைப்புகள் உங்களுக்கு நன்மைகளை தான் வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்ம பெருமான் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. என்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமையில் சென்று வழிபாடு செய்யணும். அந்த விதத்திலே மேச ராசினியர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமைகின்றது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.